வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்று செவ்வாய்க்கிழமை மங்களகரமான நாள், 25/3/2025, பங்குனி மாதம் 11ஆம் நாள்.
ம்
அப்போ இன்றைக்கு வலம்புரி நாடு நடப்புடன் இணைந்து கொள்வது உங்களுடைய முருகனும் சின்னாவும்.
சின்னாவும்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
நேரடியாக செய்திக்கு வருவோம்.
ம்
சரியோ? நல்லூர் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் அர்ச்சுனா ரஜீவன் நக்கல் நையாண்டி நேரத்தை வீண்விரயம் செய்ததால் ஆத்திரமடைந்த மக்கள். நடக்குது வேலை. மக்களுக்கு என்ன, மக்கள் என்ன சும்மா என்ன சுசுப்பி என்ன என்ன நினைச்சு கொண்டு இருக்கிற மக்கள்.
என்ன செய்தவங்க ரெண்டு பேரும்?
அவங்க ரெண்டு பேரும் காய்ச்சி தான் நான் எங்கள்கிட்ட கதையை விட்டுட்டு நீங்கள் காய்ச்சி இருந்தால் ஊக்கூடா பாருங்க ஜனம் கேட்கும் தானே. சனமும் நெடுக சும்மா இருக்காது, சனமும் பார்த்து கொண்டு இருக்கும் ஓரளவு தான் எல்லாம் இல்லையே. எல்லாத்துக்கும் பொறுமை உண்டு, பொறுமையும் ஒரு எல்லை உண்டு.
ம் பொறுமைக்கும் ஒரு எல்லை எல்லை உண்டு.
நெல்லியடியில் போலீசார் அராஜகம், வீடு புகுந்து பெண்கள் மீது காலால் உதைத்தனர்.
ம் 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 என்னது
மாற்றத்துக்கான அரசு இதுவும் ஒரு மாற்றமோ? இது என்ன இது?
என்னது நடந்தது?
நெல்லியடியில் வீடு புகுந்து பெண்கள் மீது காலால் உதைத்த போலீசார் அராஜகம் புரிந்துள்ளனர். சந்தேக நபர் ஒருவரை தேடிச் சென்ற போது இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டது.
ம்
இது தொடர்பான காணொலி சமூக ஊடகங்களில் நேற்று வெளியாகியுள்ள நிலையில் பலர் தமது கண்டனங்களையும் தெரிவித்து வருகின்றனர்.
இப்போ என்னண்டா முருகன் அவர் தெரியாது.
என்னத்துக்கு என்ன நடந்தது தெரியா?
மற்றது பிரச்சனையான ஆக்களை வச்சுக்கொண்டு விட மாட்டேன் கொள்ள மாட்டேன்டா வந்தால் பிற கரைச்சல்ல.
ஓ விட மாட்டான்ட்டு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஓ அவங்க வந்து கேட்டால் போகணும், போய் விசாரிச்சு போட்டு பார்க்குறான் என்ன ஏன் வில்லங்கத்தை போவான்.
பிள்ளையண்டா விட மாட்டாங்க, நல்ல சரியண்டா விடுவாங்க.
விடுவாங்க. யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று.
ம் இன்றைக்கும்
யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று காலை 9 மணி அளவில் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நடைபெறவுள்ளது. போமா ரெண்டு பேரும்.
அப்போ நல்லூரில் நடந்தது.
கடற்றொழில் அமைச்சரும் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் ஒருங்கிணைப்பு குழு நேற்று வேலணையில் நடந்தது.
ஓ
பிரதேச செயலக பிரதேச ரீதியாக
ஒருங்கிணைப்பா? ஓ ஒருங்கிணைப்பா? ஆ
பிரதேச ரீதியாக வேலணையில் நடந்தது.
ஆ
வேலை நடந்து வந்து நல்லூர்லேயே நடந்தது. இன்றைக்கு இது அது பிரதேச ரீதி.
ஆ
ஆனால் எலெக்ஷன் அறிவித்தால் ஒரு கூட்டம் நடக்கிறது இல்லை முந்தி. ஏன்னு சொன்னால் என்ன சொல்லுவாங்க, இவ யாரோ அரசாங்கம் தங்களோட பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தி போடணுன்ட்டு இல்லை நடத்துகிற இல்லை. அப்போ இப்போ எல்லாம் மறந்து போச்சு.
ம் ம்
இப்போ எல்லாம் அதெல்லாம் பரவாயில்ல, பிரச்சாரம் என்ன மரச்சாரம் என்ன, மக்கள் இல்லை அது போடுவேன் தானே, அது இவை நாங்கள் சொல்லிய போட மக்களுக்கு தெரியும் தானே, மக்கள் விழிப்பு.
சொல்லியா வந்து
சரியோ?
மக்கள் ஏற்கனவே டிசைட் பண்ணிட்டாங்க. நீங்கள் என்னதான் கூவினாலும்
நீங்கள் என்ன கூவுங்கோ, நாங்கள் இதுக்கு தான் கூவோம் என்ற அளவில் நிற்கிறாங்க மக்கள் இல்லையே.
ம்
அரசியல் கைதிகளின் விடுதலை உடனடி சாத்தியமில்லை.
ம்
இது ஏன்டா பெரிய கண்டுபிடிப்பு மாதிரி சொல்லி கொண்டு இருக்கிறீங்க? எங்களுக்கு இது முதலே இருந்தாலே விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரியும். சும்மா நாங்கள் என்ன எவ்வளோ விதிமுறை கிடக்கு தெரியுமா உங்களுக்கு? இனி முதல் எது சேவரில் 1 2 வர வேணும். பேருந்து அடுத்த அரசாங்கம் வந்துடும், அது கிடையில இவே முடிவுக்கு வர கிடையில அடுத்த அரசாங்கம் வந்து அவை சொல்லணும் விதிமுறை போடு எவ்வளோ கிடக்கு தெரியுமா? பேர் தேவை முதல்ல இருந்தோம். என்னடா என்னடா என்ன எங்கே விடுங்கடா கேஸோட முடிச்சு போடுவோம் என்ன இதெல்லாம் இதுக்கு படிக்கணுமே.
இது சரியா விடுங்கப்பா, இது என்னது? ஆ
ஆ
பாவம் இல்லை, மனிதாபிமானம் இல்லையா?
ஒட்டியை தட்டி பார்த்தா குப்பியை தட்டி பார்த்தா தெரியுது இவர் ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறார், எத்தனை நீங்கள் கைது போட்டிருக்கிறார், என்ன பிரச்சனை செய்தவர், அந்த குற்றத்தை மாதிரி வா இங்கே வா இங்கே செய்தீங்கன்னு விசாரி விசாரி எத்தனை நாளை விசாரிக்கிறது பெரிய
சில ஆட்களுக்கு தேவையில்லாமலும் வச்சிருக்கிறாங்களா உள்ளுக்குள்ள. அப்போ அவங்களுக்கு அப்போ பாருங்களேன்.
அடே ஏன் பிடிச்சோன்னு தெரியாமல் இருக்கிறாங்க கொஞ்சம் பேர். அப்போ என்ன பாவம். மன்னார் பூநகரி சபைகளுக்கான வேட்புமனு ஆரம்பம். அங்கே உப்பாருடா வேட்புமனு தாக்கல் செய்கிறாங்க.
ஓ நேற்று
அந்த வழக்கு போட்டிருந்த ஆ ஆ ஆ அம்பார் ஆ ஆ ஆ ஆ அப்போ இதில் நிராகரிக்கப்பட்டாக்களெல்லாம் போகணும்.
அம்பாறை பக்கம். ம்
என்ன தமிழரசு கட்சி இல்லை, தமிழரசு கட்சி நிராகரிக்கப்பட இல்லை, ஊசி கட்சி, சங்க கட்சி, எங்களோட மான் கட்சி என்ன ஓ அதையும் போகணும்.
ம் போவாங்களே. ம்
வவுனியா தேக்கவத்தையில் இராணுவம் போலீஸ் திடீர் சுற்றி வளைப்பு. ஏன்னா வவுனியா தேக்கவத்தை பகுதியில் இராணுவம் மற்றும் போலீசார் இணைந்து திடீர் சுற்றி வளைப்பு மேற்கொண்டு தேடுதல் நடவடிக்கை ஈடுபட்டனர். பல்வேறு குற்றச் செயல்கள் தொடர்பில் தேடப்பட்ட நபர்களை கைது செய்தல் மற்றும் போதைப்பொருள் கட்டுப்பாடு செய்யட்டும் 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 செய்தால் தான் நல்ல திடீர்னு செய்யணும்.
திடீர் திடீரெண்டு செய்தால் தான். ம்
முந்தின மாதிரி என்ன சொல்லாம் அப்புறம் ஏன் முடியாமல் வந்து நிற்கணும். அப்போ அந்த எப்போ எங்கே வைக்கிறது என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நிற்பினோம். என்ன ஆட்டோ மோதியதில் குடும்பஸ்தர் உயிரிழப்பு.
ம்
நான் அவர் குளி ஆட்டோ மோதி சாகிறதுன்றது இன்றைய தான் நான் அறிகிறேன். நான் அப்படி இல்லை முதல் முன்னு நடந்தது. ஆட்டோ மோதியதில் துவிச்சக்கர வண்டியில் பயணம் பாவம் அந்த மனுஷன். நாவற்குழி புதிய குடியேற்றத்தைச் சேர்ந்த 6 பிள்ளைகளின் தந்தையான அந்தோனி 44 வயது ரில்மன் டெனிஸ் என்பவரே உயிரிழந்தார்.
ம்
யோசிப்பார். இங்கே ஞாயிற்றுக்கிழமை மாலை நாவற்குழியில் பாவம் இது இருக்க பார்க்கத்தானே உண்மைன்னு. பூனேரி வீதி வழியாக மனைவி ஒரு துவிச்சக்கர வண்டியில் முன்னே பயணிக்க உயிரிழந்த கணவர் பிறிதொரு துவிச்சக்கர வண்டியில் 10 மாத குழந்தையை முன்னு கூட இருத்தி கொண்டு பயணித்துள்ளனர். பின்னால் வேகமாக வந்த முச்சக்கர வண்டி தூக்குச்சக்கர வண்டியை மோதி தலைகீழாக புரண்டுள்ளது. அதுவும் புரண்டு போச்சு. இதில் குழந்தை தூக்கி வீசப்பட்ட நிலையில் சிறு காயங்களுடன் தப்பித்து இறைவா யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டது. இந்நிலையில் நேற்று திங்கட்கிழமை பிற்பகல் 4:30 மணியளவில் சிகிச்சை பலனின்றி அவர் இறந்து விட்டார். அப்போ என்ன செய்யறது?
சைக்கிளில் போகிறவனுக்கெல்லாம் வந்து அடிக்கிறாங்களப்பா.
பின்னால் போ வந்து அடிக்கிறாங்க, முன்னால் போ பின்னால் வந்து அடிக்கிறாங்க.
நான் சொல்கிறேனே, ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு வெளியில் வரக்கூடாது நாங்கள்.
என்ன ஓ இது ஒரு பெரிய வில்லங்க. அந்த கால நேரம் நாங்கள் முதல்ல நேரங்களும் சொன்னாங்களே என்ன பெரிய பிரச்சனையாக தாங்க இது.
ம்
என்னடா பை மன்னாரில் சைக்கிள் மோதியதில் குடும்பத்தை வரடா. டேய் இது ஆட்டோ, அது சைக்கிள். டேய் மன்னாரில் சைக்கிள் மோதியதில் குடும்பத்தை என்னடா அப்போ இவன் என்ன என்ன சைக்கிள் ஓடணும் என்ன இவன்? மன்னார் பேசாலையைச் சேர்ந்த ஒரு பிள்ளையின் தந்தையான ஆண்டன் பெனால் லோகு வயது 57 பேர் கடந்த சனிக்கிழமை 22ஆம் தேதி இரவு 8 மணியளவில் காணாமல் போன மாட்டை தேடிச் சென்ற மாட்டை பிடித்து கொண்டு பேசாலை தலைமன்னார் வீதியை கடக்க முற்பட்ட போது அவ்வழியாக வந்த துவிச்சக்கர வண்டி மோதி என்னடா மோதியது தலையில் பிற்பகுதியில் அடிபட்டு விழுந்தார். அவன் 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 இருட்டுக்காரன் வந்துக்கிறான். இரவு 8 மணி தானே, மாடும் தெரியலே ஆளும் தெரியலே, அவன் வந்து மோதி போட்டான். அவன் என்ன வில்லங்கத்தில் வந்தானோ தெரியா. ஐயோ, உடனடியாக பேசாலை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு மன்னார் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அவர் இறந்துட்டார். இனி என்ன ஏறுது?
ம்.
சைக்கிள் அடிச்சென்ன ஆள் அடிச்சென்ன?
சைக்கிள் மோதி கூட சாகுறாங்க, கவனம்.
கவனமாக இருக்கும், கவனமாக இருங்க நீங்கள்.
என்ன என்ன சொல்கிறீங்க?
அதுதானே
எனக்கு கொஞ்சம் நல்லா சொல்லுவாங்க, நடந்து போய் சாகுறாங்க அடிபட்டு.
நடந்து நடந்தானே இப்போ விழுந்து விழுந்து ஏறாங்க தங்கள் வாட்டில். இது என்ன இறப்புக்கும் எப்படியெல்லாம் காரணங்கள் வருது என்ன?
ம்.
பிரமனை கூட சந்திக்கிறாங்க. என்ன செய்யுது? தேர்தல் பிரசாரத்தின் போது பணம் வழங்கினால் பதவி பறிபோகும், பப்ரல் எச்சரிக்கை. எங்க காசு வேணாம், அது இந்தியாவிலாம் கூட இருந்தது, இங்கே இருக்கு இல்லை தானே இருக்கு. என்ன தேர்தலில் வெற்றி பெற்று உள்ளூராட்சி மன்ற உறுப்பினராக தெரிவான ஒருவர் பிரசாரத்தின் போது பொதுமக்களுக்கு பணம் வழங்கியுள்ளமை உறுதிப்படுத்தப்படும் ஆயின் அவர் தமது பதவியை இழக்க நேரிடும் எனவும் பப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோகன ஹெட்டியாராஜி தெரியும்.
பெட்ரோலும் பார்த்து இருக்கிறாங்க, நிறைய இதுகள் நிற்கிது, கவனம்.
இவங்களுக்கும் இந்த அதிகாரமெல்லாம் கிடக்குடா பப்ரல். நான் கண்காணிப்பு குழு மட்டும் கொண்டு வாதேன்,
இல்லை அவங்க அதுக்கு தான் வராங்க, மற்ற சில கேஸை போட்டு விட்ருவாங்க போய் பார்த்துட்டு.
கேஸை போட்டு விட்டுறாங்க. என்ன கடவுள்.
<laughs>
தேர்தல் தொடர்பில் 6 முறைப்பாடுகள் இவ்வளவு நாளும்.
ம்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பாக 6 முறைப்பாடுகள் கடந்த ஞாயிற்றுக்கிழமையை தமக்கு கிடைத்ததாக தெரிவித்துள்ளனர் போலீசார். சரி, அது கிடையாது. கல்வி அறிவின்மையால் மோசடிக்குள்ளாகும் மக்கள், மத்திய வங்கி ஆளுநர் கவலை. இது காசு கொடுக்குறோம், இது கல்வி அறிவின்மை என்று நான் நினைக்கவில்லை.
ம்.
கல்வி படித்தாக்கள் கடை பேர் கொடுக்கணும் இல்லையோ? மக்களுடைய நிதி கல்வி அறிவு போதுமான இல்லாததன் காரணமாக அவர்கள் நிகழ்நிலை மோசடிக்கும் ஆளும். அது இது என்ன சொல்லுவோம் அண்டைக்கு ஐயோ என்ன விற்கிது. ஒரு ஒரு அதிகாரி ஒருத்தர் என்னோட சொன்னார், தம்பி தெரியுமோ இந்த நுண்ம இந்த கடன் இந்த காசு பறிக்கிற வேலை தன்னுடைய ஒருத்தன் போனில் கதைக்கிறானா.
ம். ம். ம்.
போனை வச்சு ஐயா உங்களுக்கு இப்படி காசு விழுந்திருக்கு, இப்படி இவ்வளோ கொண்டாங்க, இவ்வளோ நான் ஒரு ரகம் சொல்லக்கூடாது, அப்படி நேரம் வந்து பேங்க்கில் போடுங்க, நாங்கள் உங்களுக்கு உடனே காசு ரிலீஸ் பண்ணிடுவோம், ஆனால் இவ்வளோ தரணும் நீங்கள். அவர் கேட்டார், தம்பி ஏன் தம்பி நான் தரணும் உனக்கு?
ம்.
இது என்னடா நான் 15 விழுந்தா நீங்கள் இல்லைடா எனக்கு தரணும், நானும் உனக்கு தரணும். இல்லை இல்லை நாங்கள் தரணும்டா, நீங்கள் இவ்வளோ தரணும். அப்போ தம்பி இதை கழிச்சு போட்டு நீ மிச்சத்தை போடணுன்டேரா. இல்லை ஐயா அங்கே இங்கே. அப்போ சொன்னேன், நீ இப்போ யாரோட காய்ச்சி கொண்டுக்கிறா தெரியுமோ?
ஆ.
ஓ உங்களோட காய்ச்சி கொண்டு இருக்கிறான்னு சொன்னேன். தம்பி நான் ஒரு அரசு அதிகாரி, என்னோட இப்போ காய்ச்சி கொண்டு இருக்கிறீங்களா, அப்போ என்ன மாதிரி கதை போக தொடர்ந்தா இல்லைன்னா வச்சுட்டான.
<laughs>
அப்படியெல்லாம் நடக்குது. பொய் சொன்னாலும் பரவாயில்லை, நீங்கள் சொல்லுங்க, நான் யார் தெரியுமோ நான் போலீஸ் அதிகாரி போய் சொல்லணும். என்னென்னு சொன்னால் அந்த ஐடென்டி கார்டு கேட்பாங்க நம்பர் 1 பேருந்து
ம்.
ஓடிபி ஒரு நம்பர் வரும், அதே ஒரு தாங்க விடுவாங்க. நாங்கள் வேத வெங்காயங்கள் ஓடிபி நம்பர் எங்கே வந்து விதை அதை கொடுக்குறது லூசு மாதிரி. நாங்கள் எங்களை லூசை நாக்க விடக்கூடாது நாங்கள் இல்லையே.
ம். செய்கிறது. ம்.
புத்தக பையன் அது பொலிசும் பிடிக்கலாதாம்டாப்பா, ஒன்றும் செய்யலாதான், காசு இல்லாமல் போடும்.
ஒன்றுமே செய்யல அது.
புத்தக பையனால் மாணவர்களுக்கு ஆபத்து, சிறப்பு மருத்துவர் விடுத்த கோரிக்கை. இது இந்த முதுகுல தூக்கி தூக்கி அதுகளுக்கு என்ன பிரச்சனை தான்? ஓ முள்ளந்தாண்டு பிரச்சனை எல்லாம் பெருமிடாப்பா. இது பாடசாலைக்கு கொண்டு செல்லும் புத்தக பைகளில் எடை அதிகரிப்பால் பாடசாலை மாணவர்கள் மத்தியில் பல உடல் நல பிரச்சனைகள் எழுந்துள்ளதாக சிறப்பு வைத்தியர் சொல்லியில்லை.
ம்.
இந்த பிரச்சனை குறித்து அவ்வப்போது விவாதங்கள் நடத்தப்பட்டாலும் என்ன செய்யறது, தனியாக சொல்லணும், அது ஒன்றும் செய்யலாது. என்ன புத்தக பையெல்லாம் கஷ்டம்தான். தென்னை செய்யாளர்களுக்கு உரமானியம் வெளியானது அறிவிப்பு.
ம்.
உரமானியத்தை கொடுத்து கொடுத்து வளர்த்து கிளத்து தேங்காயை அடுத்த கட்டம் கொண்டாங்க.
ம்.
சரி, இஞ்சாலே என்னடா இது IPL கொண்டாட்டம்.
ம். டெல்லிக்கு.
டெல்லிக்கு கில்லி அசுதோஸ் சளைக்காமல் போராடி வெற்றியை தந்தார்.
ம்.
இறுதியில் ஏமாந்தது லக்னோ அணி. அது ஏமாந்து போச்சு.
ஆ.
IPL செய்தி துளிகள். டோனியின் மின்னல் வேக ஸ்டம்பிங்.
ம்.
20-20 கிரிக்கெட் போட்டிகளில் சோதனைப்படுத்த சன்ரைசர்ஸ். இன்றைய ஆட்டங்கள் ஆச்சா குஜராத் பஞ்சாப். குஜராத்தும் பஞ்சாபும் உண்டைக்காமா பாரு, நீ பார்க்குற இல்லையோ உண்டு எங்க நேரம் என்ன நல்லா இருக்கும் என்ன.
ம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் என்ன?
கடந்த வருடம் காச நோயினால் வவுனியாவில் 9 பேர் உயிரிழப்பு. மாவட்ட காசநோய் கட்டுப்பாட்டு வைத்திய அதிகாரி சொல்லியிருக்கிற கடந்த வருடம் எங்க மன்னரில் மட்டும் சொல்லி வவுனியாவில் தொலைத்தொடர்பு கோபுரங்களின் மின்கலங்கள் திருட்டு, 5 கைது.
ம். தொலைத்தொடர்பு மின்கலம்.
மின்கலங்கள்
ம்.
மின்கலத்தையே திருட்டு போய் சொல்றான் தெரியுமே.
<laughs> ம்.
யாழிலடாப்பா, யாழ்ப்பாணத்தில் யாழில் உள்ள தொலைத்தொடர்பு கோபுரங்களின் மின்கலங்களை தொடர்ச்சியாக திருடி வந்த குற்றச்சாட்டு கடற்படையை முன்னாள் சிப்பா உள்ளிட்ட 5 பேர் கைது. உடைய இது வேலி பயிரமைஞ்சிருக்குது.
ம். பிடிச்சிட்டாங்க.
யாழில் அமைந்துள்ள கைத்தொலைபேசி தொடர்பு வலி அமைப்புகளின் தொலை தொடர்பு கோபுரங்களுக்கு பொருத்தப்பட்டிருந்த மின்கலங்கள் பேட்டரிகள் என்ன தொடர்ச்சியாக வைக்க வைக்க எடுத்துக்கிறாங்க.
ம்.
இது தொடர்பில் போலீஸ் நிலையங்களை குறித்த நிறுவனங்கள் முறைப்பாடு செய்ததில் மாட்டிட்டார் என்ன. சரி, இனி என்ன, இனி அம்போதான்
ம். அம்போ.
எடுத்த வெற்றியும் போச்சு, ஆளும் போச்சு. காசநோய் தொடர்பான விழிப்புணர்வு ஊர்வலம். மேர்வின் சில்வாவின் மறியல் நீடிப்பு. அதற்கு நடுகிற நீடிப்பு தான். கட்டுப்பாட்டை இழந்த முச்சக்கர வண்டி விபத்து. கட்டுப்பாட்டை இழக்குது. காரைநகரிலிருந்து பொன்னாலை பாலம் வழியாக பயணித்த முச்சக்கர வண்டி ஒன்று நேற்று வேக கட்டுப்பாட்டை இழந்து வீதியை விட்டு விலகி கடலுக்குள் பாய்ந்தது. எங்கேயும் பாயுங்க நீங்கள், ஆனால் மக்கள்கிட்ட பாயாதீங்க, மக்கள்கிட்ட பாயாதீங்க. சரி, நீங்கள் ஏதோ பிரகடனம் வைக்கிற மாதிரி கோரிக்கை வைக்கிற மாதிரி கோரிக்கை வச்சுட்டு வாரிகள் வலிக்கிட்டு நாங்கள் ஒன்றும் செய்யலாம். வேக கட்டுப்பாட்டில் வர நாங்கள் என்னடாயிரு
விழுந்தாலும் அப்படி சரி என்ன ரெண்டு உண்டா போய் இப்போ உடைஞ்சிரும்.
என்ன இது? விழிப்புல நற்றோர் சங்க அங்கத்தவர்கள் 60க்கு பட்டங்கள்.
ம்.
நீச்சல் வீரனின் சாதனை 71 ஆண்டுகள் பூர்த்தி.
ம்.
தொண்டமனாரைச் சேர்ந்த தெரியுமா உனக்கு நீச்சல் வீரர் முருகுப்பிள்ளை நவரத்தினசாமி தெரியும் தானே?
ஆ அவர். ஓ! ம்.
1954ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 25ஆம் தேதி பாக்கு நிர்ணய கடந்து சாதனை படுத்த இன்றுடன் 71 ஆண்டுகள் பூர்த்தி அடைந்த அந்த மனிதனுக்கு எங்களுடைய வாழ்த்து. எங்களுடைய இதோட முந்தி காப்பாற்று நாங்களாக எங்களுக்கு இப்போ நேரம் இல்லை தானே, நாங்கள் எவ்வளோ வேலைகள் பார்க்கணும். இப்போ இந்த சாதனைகளுக்கெல்லாம் எங்களுக்கு விருப்பம் இல்லை. சரியோ?
சாதனை செய்கிறதுக்கு.
சாதனை இருக்கு அவங்களெல்லாம் எவ்வளோ செய்தாங்க. என்னத்தை செய்யறது, எங்களை ஆக்களுக்கு நேரம் இல்லை. கால்பந்து பந்தாட்ட போட்டியில் சம்பியனான வடகட்சி.
வட்டக்கட்சியா? ம்.
ஜனாதிபதி அனுரவின் எம்பி ஓய்வூதியம் நிறுத்தம். அப்போ அவற்றை மாட்டேன் அவர் சொன்னார், அவர் தான் நிறுத்த சொன்னார். நீ பார்க்குற பார்வையை பார்த்தா அவருக்கு ரெண்டு நிறுத்துனட்ட மாதிரி அவர் தான் சொன்னார். இது என்னடா ரெண்டு சம்பளம் எதுவும் நிறுத்துங்கடாப்பான்னு கேட்டுட்டேன். சரியோ, அதால நிறுத்தியாச்சு.
ம்.
அவர் சிரிச்சு கொண்டு இருக்கிறார். இங்கே நாங்கள் படுறவாள்.
மற்றாக்களுக்கு கொடுக்க போகிறாங்களா அதே மாதிரி?
ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக பெற்று வந்த ஓய்வூதியம் அடுத்த மாதம் முதல் நிறுத்தப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இது குறித்து பாராளுமன்றத்தில் கூறப்பட்டது. ஒரு ஜனாதிபதி பாராளுமன்ற உறுப்பினராக 5 ஆண்டுகள் நிறைவு செய்திருந்தால் அவர் பாராளுமன்ற ஓய்வூதியத்துக்கு உரிமையுடையவர். அத்தோடு அவர் ஓய்வு பெற்றவுடன் அவர் ஜனாதிபதி ஓய்வூதியத்துக்கும் உரிமையுடையவர். இந்த வழியில் 2 ஓய்வூதியங்களை பெற விரும்பவில்லை என்று Anura Kumara திசாநாயக்க கடந்த 21ஆம் தேதி பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினராக பெறும் ஓய்வூதிய பலன்களை நீக்குவதாக Anura Kumara திசாநாயக்க பாராளுமன்றத்தில் அறிவிப்புக்கு முன்பு அவர் பாராளுமன்ற செயலாளர் நாயகத்துக்கு கடிதம் மூலம் தகவல் தெரிவித்தார். இந்நிலையில் பாராளுமன்ற செயலாளர் நாயகம் அந்த கடிதத்தை அதன் நிதி இயக்குநருக்கு அனுப்பியுள்ளதாக தெரிகிறது. உண்மையா ஒரு சல் பண்ணத்தன்மையான ஒரு ஜனாதிபதி, அதான் முன்னுதாரணம் தலைமைத்துவத்துக்கு.
ம். இனி மற்ற ஆக்களெல்லாம் சத்தம் இல்லாமல்
அது உடனே ஐயோ எனக்கு வேண்டாம் வேண்டாம் சொல்லி விருப்பமோ விருப்பம் இல்லையோ அவரே வேண்டான்ட்டு இனி பேருந்து நான் எடுத்தா இன்னும் ஒரு மாதிரி இல்லை பார்ப்பாங்க இல்லையே கடவுளே.
இனி வேண்டாம். அந்த
அரச அச்சக ஊழியர்களின் விடுமுறைகள் ரத்து. அவை என்ன அடிக்க போகிறாங்க, பேச்சு அடிச்சு தள்ள போகிறாங்க.
அடிக்க அடிக்க போகிறாங்களேன்னு
ஏதோ இந்த முறை அடிச்சு கிடிச்சு தான் ஒரு மாதிரி கொண்டு வரணும். மக்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் தெரியும். ஒரு மார்க்கம் ஆயிட்டு.
ஒரு மார்க்கமாக தெரியுறான்.
ஓ, முதல் வீசின அலைக்கும் இப்போ வீசுகிற அலைக்கும் கொஞ்சம் வித்தியாசம் தெரியுது.
ஒருக்கா நாங்கள் போய் ஆக்களை போய் பேட்டி எடுக்கிறதாமனு பார்ப்போம்.
ஓ, அது ஒரு பிரச்சனையாக தான் கிடக்கு.
ம்.
போக்குவரத்து அபராதங்களுக்கு ஹோஃபேயில் கட்டணம். அது என்னடா கவு என்று ஹோஃபே
ம். கவர்மெண்ட் பேமெண்ட் இருக்குல்ல, போய் பிடிச்சோன்னா டக்குண்டு அந்த பேமெண்டெல்லாம் கட்டி விட சரி.
கட்டி விட்டா சரி.
ம்.
அரிசி ஏற்றி சென்ற பாரவூர்தி விபத்து, அதுவும் கட்டுப்பாட்டு இழந்திருக்கு உங்களுக்கு.
கவனமாக இருக்கணும் என்ன இந்த டைம்.
இல்லை, நாங்கள் உங்களுக்கு போய் நசிக்க வேண்டி வரப்போண்டு எனக்கு பயமாக கிடக்கு.
ம்.
352 அடி உயர தேர் சாய்ந்து விபத்துக்குள்ளானது இருவர் பலி, பெண்கள் ஒரு சோகம். தேர் உயரத்தப்பாடா விட்டு அம்மா பாத்தியே இது இருக்கா போட்டோவில் போட்டு விடு தனியாக மக்களுக்கு.
இது இந்த இந்தியாவில் கர்நாடகாவில் நடந்தது. ம். இது ஒரு பள்ளி.
ஓ நல்லா இருக்கு, தேரை பார்க்க நல்லா இருக்குப்பா.
ம்.
அந்த அநியாயம் இது
அது விளையாக்கில் நான் பார்த்தேன், நான் அந்த வீடியோ பார்த்தேன் நான்.
காணும்.
வீடியோ பார்த்தேன்.
இந்தியாவில் கர்நாடக மாநிலம் பெங்களூரு 152 அடி உயரத்தே திடீரென சாய்ந்ததை 2 பேர் உயிரிழந்தனர். ஐயோ, அம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் அம்மனுக்கு திருவிழா நடத்தப்பட்டு வருகிறது. அதேபோல் இந்த ஆண்டுக்கான திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனுடைய திருவிழாவையொட்டி கடந்த சனிக்கிழமை தேரோட்ட நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றுள்ளது. இதன்போது 152 அடி உயர தேரில் அம்மன் எழுந்தருளிய நிலையில் பெருந்திரளான மக்கள் பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்துள்ளனர். இந்த தேருடன் சேர்த்து நாகமங்களா மற்றும் ராஜ சந்திரா சாமி தேரர்களும் சென்றுள்ளனர்.
ம்.
இந்நிலையில் தேரோட்ட நிகழ்ச்சியின் போது திடீரென லேசான காற்றுடன் மழை பெய்ததால் 152 அடி உயர தேர் பக்தர்களின் மேல் சாய்ந்துள்ளது. இதனால் பக்தர்கள் அலறி அடித்துக் கொண்டு ஓடியுள்ளனர். மேலும் தேரின் அடியில் 11 பக்தர்கள் சிக்குண்டனர். இதன் விபத்தில் வீதியோரம் இருந்த வீடுகளும் சேதமடைந்தன. இதனையடுத்து தேரோட்டத்தை பாதுகாப்புக்காக வந்த போலீசார் மற்றும் தீயணைப்பு படையினர் தேருக்கு அடியில் சிக்கி காயமடைந்த பக்தர்களை மீட்டுள்ளனர். தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவரும் பெங்களூரைச் சேர்ந்த ஒருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். கடவுள் காத்த கடவுளுக்கு இனி சொல்லுவாங்க ஏதோ இது துஸ் அறிகுறி கவனமாக இருக்கும். என்ன பெண்களுக்கான கல்வி இந்த இதை மூத்து விடுங்க, நுழம்பு தெரியும், நுழம்பு தெரியும். அது மூக்குக்கு ஏதாவது செய்யுது, நுழம்பு அடிக்குது. உறவுகள் பார்க்கணும், என்னடா இவன் மூக்க மூக்க தலைவர். பெண்களுக்கான கல்வித்தடையை நீக்குமாறு தலிபான்களுக்கு வலியுறுத்து. கல்வித்தடையை நீ அப்போ கல்வித்தடை அங்கே என்ன தலிபான்கள்?
ஆ.
ஓ தலிபான், ஓ அங்கே படிக்கிற ரேடியோ அப்படி கணக்கு விஷயம்.
படிக்கல. ம்.
இஸ்ரேல் காசாவுக்கு இடையிலான போர் பதட்டம் ஐரோப்பிய நாடுகளில் வலுக்கும் போராட்டம் நடக்கட்டும். மரணக்குழியாக மாறிய காசா 50,000 கடந்த உயிரிழப்பு. 500 வீதிகளில் மோட்டார் வாகனங்கள் செல்ல தடை பிரான்ஸ் அரசு தீர்மானம்.
சின்ன பிள்ளைகள பாருங்க அப்படி.
பாரு, எல்லாம் தூக்கி வந்து போதுவாள், அழுது கொண்டு போதுவாள். 24 மணி நேரத்தில் பதிவான 41 உயிரிழப்புகளையும் சேர்த்து தற்போது மொத்த பலி எண்ணிக்கை 50,021 உள்ளது. மேலும் அதன் அறிக்கையில் இதுவரை 1,13,000க்கு மேற்பட்டோர் போரில் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. இறந்தவர்களின் எத்தனை பேர் கமாஸ் அமைப்பினர், இத்தனை பேர் பொதுமக்களின அச்சம் அமைச்சகம் தெளிவுபடுத்தவில்லை. ஆனால் கூட பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என்று ஐநாவினர். என்னடா செய்கிறீர்கள், என்னடா செய்ய போறீர்கள், என்ன காண போறீர்கள் மக்கனுவளே இல்லையே?
ம்.
என்னடா இது, என்னடாப்பா இது, என்னடா என்னடா துதைஞ்சு எல்லாரையும் துளைச்சி விட்டுறோம் கடவுள் சும்மா இல்லையே.
ம்.
என்ன விளையாடி நிற்கிறாங்க, மனித உயிர்களோட விளையாடுறாங்கடாப்பா குழந்தைகள் புண் புள்ளிகள்.
சும்மா. ம்.
ட்விட்டரின் நீலப்பறவை $34,000 ஏலம் போனது. பாத்தியோ? சமூக வலைத்தள செயலிகளில் பெரும் புரட்சியை ட்விட்டர் உண்டாக்கியது. அதன் பின் 2012 ட்விட்டரில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. அப்போது அதன் இலட்சினை இளைய தலைமுறையினர் கவரும் வகையில் நவீனமயமாக்கப்பட்டு ஒற்றை நீலப்பறவையாக மாற்றப்பட்டது. சான் பிரான்சிஸ்கோ நகரில் உள்ள தங்களுடைய தலைமையக கட்டடத்திலும் ராட்சத அளவில் தயாரான நீலப்பறவை இலட்சினையை பொருத்தினர். அதன் பின்னர் அந்த இலட்சணை அந்த நிறுவனத்தின் அடையாளமாக மாறியது.
ம்.
2023 ட்விட்டர் நிறுவனத்தின் பெரும் தொழில் அதிபரான எலான் மஸ்க் கையகப்படுத்தி எக்ஸ் என அதற்கு மறுபெயரிட்டார்.
ம்.
அதோடு நீலப்பறவை இலட்சணை பயன்பாடும் நின்றது. மேலும் நிறுவன கட்டடத்தில் பொருத்தப்பட்டிருந்த நீலப்பறவை இலட்சணை அகற்றப்பட்டது. இந்நிலையில் அரிய பொருட்களை ஏலம்பிடும் பிரபல நிறுவனம் ஒன்று எக்ஸ் நிறுவனத்தில் பொருத்தப்பட்டிருந்த நீலப்பறவை இலட்சணையை கையகப்படுத்தி ஏலம் விட்டது. 12 அடி நீளம், 9 அடி அகலம், 254 கிலோ எடை கொண்ட அந்த இலட்சணை சுமார் 34,000 அமெரிக்க டாலருக்கு ஏலம் போனதாக அறிவிக்கப்படுகிறது. அம்மா, எங்கள்ட போப்பாண்டவர் வந்துட்டார்.
ம்.
வைத்தியசாலையை விட்டு வெளியேறினார் போப்.
ம்.
அவர் உஷாராயிருக்கிறார்.
ஆள்.
உடல் நல குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த போப் பிரான்சிஸ் சிகிச்சையின் பின்னர் நேற்று வைத்தியசாலையிலிருந்து வீடு திரும்பினார்.
ம். நல்லா.
எவ்வாறு இருப்பினும் போப் பிரான்சிஸ் 2 மாதங்கள் கட்டாயமாக ஓய்வெடுத்துக் கொள்ள வேண்டும். பேது வெளிக்கிட்டுருவார் இவர்.
ம்.
88 வயதான். இன்னும் 88, இன்னும் 10 வருஷம் படி வச்சு சிம்பிளா இருக்கலாம். அது ஏசுனாதை திருப்பி அனுப்பி விட்டேன். ஓ, உனக்கு வேலை இருக்கு, உண்மையா அறிஞ்ச வரை சொன்ன போடா இல்லையே.
<laughs>
ஓ, பார்த்தா இருந்தது உனக்கு எவ்வளோ வேலை போட்டு நான் தந்த நான் மக்களுக்கு செய்யணும்னு நீ எங்கே உப்ப பெற நிற்கிற அவசரப்பட்டு போ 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 ரெண்டு வீட்டை அனுப்பிவிட்டார்.
ம்.
நன்றி இறைவா, நன்றி.
ம்.
இத்தாலி தலைமையினர் அது வடிவான ஆள். என்ன எனக்கு ஒரு விருப்பம் இல்லை, ஏனண்டே தெரியல எனக்கு.
<laughs>
வெளிநாட்டு தூதுவர்களின் நற்சான்றிதழ் பத்திரங்கள் ஜனாதிபதியிடம் கையளிப்பு.
நேற்று நடந்தது.
வனமெல்லாம் புதிர் நூல் அறிமுக நிகழ்வு கிளிநொச்சியில். சிவலிங்கராயா சாகித்ய மண்டல பரிசு பெற்ற ஜனகா நீ கிளாஸ் எழுதிய வனமெல்லாம் புதிர், நல்லா இருக்கு பேர்.
ம். ம்.
ஓ பார்ப்போம். பட்டங்களை பெற்ற வாழ்வக மாணவர்கள் மாற்றுத்திறனாளிகள் என்ன.
ம்.
கிளிநொச்சியில் இடம்பெற்ற தேர்தல் கலந்துரையாடல்.
அதில் முன்னால் இருக்கிற என்னோட படித்தவர்.
சிறுதரணியாக நினைக்கிறேன். யார் இவரோ?
முன்னால் நிற்கிறார். ம்.
என்ன பேர்? பிரதீபனே விஜயகர்.
சரி, அவருக்கு இன்னொரு பேர் விஜயநாதன்.
விஜயகலா. விஜயகலா நல்ல எழுத்தாளர் தெரியுமே. நான் தெரியுமா ஒன்று கேட்குறேன். நாடகம் எழுதுவார், கதை எல்லாம் என்ன. ஓ ஓ நல்ல கட்டிக்காரன், எனக்கு தெரியுமா அவளை.
விஜயநாதன்.
ஓ, ஒரு காய்ச்சினார்.
ம். இப்போ எம்ஏ முடிச்சிருக்காரு நினைக்கிறேன்.
ஓ, முதுகமானை பட்டமும் அமல நிதுசன் மற்றும் திருமதி பானுஜா பிரகாஷ் இருவரும் பொதுமக்கள்.
ம்.
அவர் முதல் நல்லா இருந்து பேருந்து இடையெல்லாம் போராட்ட சம்பந்தமாக ஈடுபட்ட வேளையில் என்ன அப்படி கனவேர் இருக்கிறேன்.
பாவம். ரெண்டு கண்ணும் தெரியாது.
ஆனால் இப்போ யோசிப்பாங்க, இந்த கொடூர உலகத்தை பார்க்குறவள இப்படி இருக்கிற நல்லமடா என்ற மாதிரி இருக்கும். அவைக்கு அந்த குறவாட தெரிகிறது இல்லை. சரி, தன்னம்பிக்கை அதுதானே.
ம். ரெண்டு பட்டம் எடுத்துட்டா யோசிச்சு பாருங்க.
யோசிச்சு பாருங்க.
ம்.
முடியுமா?
நேற்று முந்த நாள் போலீஸ்காரன் திரத்துறானப்பா.
ஆரே
கொஞ்சம் பேர் இவன் டிராஃபிக் போலீஸ்.
ஓ
எங்கட சின்ன சிறுசுகள் மோட்டர் சைக்கிளில் ஹெல்மெட்டும் இல்லாமல் ஓட்டமண்டா.
ஓடுது அது.
அது ஓடின பிரச்சனை இல்லை, மற்ற ஆட்களுக்கு பாதிப்பு.
எங்கண்டு பாதிப்பு போராக்கள் வராக்களே அடிபட்டு போடும்.
அவங்களும் தத்துறாங்க, இவங்களும் தத்துறாங்க, ஓடி போடுறாங்க.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தேர்தல் ஒரு ஆள் தமிழ் பட்டம் பெற்றுக்கிறேன்.
ஓ தமிழ் தமிழ்.
இந்த போலீஸார் திருத்தக்கூடான்னு ஒன்று கிடக்கு தெரியுமா? ஒன்றும் செய், ஆனால் திருத்தி வெளுக்கத்தான் வேணும். என்ன செய்யறான்? நான் அவங்க திருத்த பின்னால் முன்னால் வர இடையே புள்ளிகள் உள்ளட்டா என்ன?
ம்
விடுதலை புலிகளுக்கு சார்பாக நடந்து இலங்கை இராணுவத்தை சர்வதேசத்திடம் காட்டி கொடுக்க எத்தனிக்கிறது அரசாங்கம். ஆற்றாயுது.
<laughs>
தேசிய மக்கள் சக்தி அரசுக்கு புலிச்சாயம் பூசுகிறார் அஜித் பி பெரேரா எம்பி. இது என்ன கதையடா இது?
ம் ம்
நல்லா தான். சிறுமியை மின்கம்பத்தில் கட்டி வச்சு தாக்குதல், குட்டத்தனை பகுதியில் அரங்கேறிய கொடூரம். இது என்னடா இப்ப இது என்னடா எல்லாம் மனுஷர் என்ன ஆகிட்டாங்க?
பருத்துறையில்
மேற்படி பொற்பதி பகுதியில் வசிக்கும் 14 வயதுடைய சிறுமி ஒருவர் நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை மாலை அயலுள்ள வர்த்தக நிலையத்துக்கு பொருட்கள் வாங்க சென்றதாகவும் அங்கு இனிப்பு வகையை கையாடியதாக கூறி கடையின் உரிமையாளரான பெண் மேற்படி நான் நினைச்சேன் பெண்ணா மேற்படி சிறுமியை மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கியுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில்.
இதில் உடல் காயங்களுக்கு உள்ளான சிறுமி அன்றிரவே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பில் நேற்று விசாரணைகளை மேற்கொண்ட பருத்தித்துறை சட்ட வைத்திய அதிகாரி சிறுமியின் உடல் காயங்கள் காணப்படுவதன் காரணமாக தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு வைத்தியசாலையில் உள்ள போலீசாருக்கு மருதங்கேணி போலீசாருக்கு அறிவித்துவிட்டார். இதாலே அவர் பிடிச்சி போட்டு சிறுமியின் வாக்குமூலம் பெற்ற போது மின்கம்பத்தில் கட்டி வைத்து தாக்கப்பட்டதாக சிறுமி வாக்குமூலம் வழங்கியுள்ளார். வாக்குமூலத்தின் அடிப்படையில் விசாரணைகள் முன்னெடுத்த போலீசார் குறித்த கடை உரிமையாளரான பெண்ணின் வீட்டுக்கு சென்ற வேளை வீடு பூட்டியிருந்தது. இதைத் தொடர்ந்து தொலைபேசி வாயிலாக அவர்களை மருதங்கேணி போலீஸ் நிலையத்துக்கு முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
ம்
அதை ஒழிச்சிடணும்.
ம்
விஷயத்தை என்னடாப்பா களவெடுத்தான். கள தொடர்பில் சின்ன பிள்ளை 14 வயது பிள்ளை என்றால் ஏன் எடுத்தது, என்ன என்ன பிரச்சனை விசாரிக்கணும்.
என்ன கலப்பு? ம் ம்
என்ன முதல் தாய் தகப்பன் இல்லையே கொண்டு சொல்லி திருத்தி விடுறது இல்லையே, உடனே அடிச்சு அது மின் கம்பத்தில் வச்சு அடிக்கிறீ.
அடிக்கிறாரு.
ஓகே என்ன ரைட்ஸ் ஆரியா பிள்ளையே, இது என்ன கரைச்சல்? இதுவரை கொல்ல ரூபா 50 லட்சம் டீல். அப்போ ஒரு ஆளுக்கு 25 லட்சம். எத்தனை கொண்டா கனகாசு வரும், கொன்ன பேரை கொல்லணும் அப்படின்ட்டு. அது இந்த 50 லட்சத்துக்கு முன்ன கட்டு கொல்லி போட்டு நாங்கள் என்ன உள்ள போயிருக்க கணக்கு சரியே, கொஞ்சம் யோசிக்கிறே இல்லையே நாங்கள் இல்லையே.
அதானே
தெய்வேந்திர முனை இரட்டை படுகொலை தொடர்பில் வெளியான அதிர்ச்சி. முந்தி நடந்ததுக்கு 50 லட்சம் தான் வாங்கிக்கிறான் லூசு பையனோட என்ன.
ரெண்டு கொண்டு இப்போ சுட்டாங்களே இப்போ ரெண்டு அவங்கள போல.
ஓ மாத்திரை தேவேந்திரமுனை பகுதியில் கடந்த வாரம் இடம்பெற்ற இரட்டை கொலைகள் சம்பவம் 50 லட்சம் ரூபாய் ஒப்பந்தத்தின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கொலை சம்பவம் தொடர்பில் உட்பட 4 சந்தேக நபர்களையும் எதிர்வரும் 29 இது எப்ப நடந்தடாப்பா மாத்திரை?
அந்த வேனில் போய் போன அந்த ரெண்டு பேர் செத்தாங்களேப்பா.
ஓ அதுக்கு இசத் பையனோள்.
ஓ வேனில் போய் சுட்டுட்டு போனாங்க. ம்
கசிப்பு விற்பனை இளைஞன் கைது, சுழிபுரத்தில் சம்பவம். இந்த 50 லட்சத்து கொலையை பற்றி நாங்கள் காய்ச்சி நேரம் ஆயிரம் உழைக்க வழி இல்லையே மொக்கனவளுக்கு.
ம் லூசு சிக்.
ஆ கோழைகள் உழைப்பதற்கு பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கலாம் மொக்கன்வர்.
ம். ம்.
போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட சுவேந்திர சில்வா, கருணா உட்பட 4 பேருக்கு தடை விதித்த ஐக்கிய ராச்சியம். இவை ஒருவரும் வெளிநாட்டுக்கு வரலாம், சரியா? கருணா அம்மாருக்கும் உட்பட, சரியா? போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட சுவேந்திர சில்வா, கருணா உட்பட 4 பேருக்கு தடை ஐக்கிய ராச்சியம் தெரிவிப்பு. ஒருவரும் போலாது, பாஸ்போர்ட்டை வச்சுட்டு இருங்கோ, சரியோ? செய்திகள் முடிவடைந்தது, நாங்களும் போட்டு வரோம். நன்றி, வணக்கம். ஆசிய தலைங்கத்துடன் இணைவோம்.
வணக்கங்கள்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை. அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's Pvt Limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.